திரையரங்குகள்ல வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்க manjummel boys திரைப்படம் ஒரு புதிய சிக்கலை சந்திச்சிருக்குங்க. இது என்னடா மஞ்சுமல் பாய்ஸ்க்கு வந்த சோதனைன்னு கேக்குறீங்களா? வாங்க இந்த வீடியோல சொல்றேன். கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, இந்த பாட்டு தான் சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் டெய்லியும். காரணம் manjummel boys திரைப்படம் தான். மலையாளத்துல வெளியாகி கேரளாவை விட தமிழ்நாட்டுல வசூல் வேட்டை நடத்திக்கிட்டு வர திரைப்படம் தான் இது. கேரளாவோட எர்ணாகுளம் மாவட்டத்தை சேர்ந்த மஞ்சுமல்ன்ற சின்ன கிராமத்தை சேர்ந்த நண்பர்கள் குழு ஒன்று கொடைக்கானலுக்கு சுற்றுலா வருது. அதுல ஒருவர் குணா குகையில தவறி விழுந்துடுறாரு. அவரை அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மீட்டாங்கன்றது தான் மஞ்சுமல் பாய்ஸோட கதை. இந்த திரைப்படத்துல கமல்ஹாசன் நடிப்புல வெளியான குணா படத்துல இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலுங்கிற பாடல் இடம்பெற்றதும் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடைக்கானலுக்கு ட்ரிப் போனதும் தான் நம்மளோட ஹெவியா கனெக்ட் ஆயிடுச்சு. இதனாலதான் இந்த படம் தமிழ்நாட்டுல இன்னமும் தியேட்டர்ஸ்ல ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். சரி சரி, ஏதோ சிக்கல்னு சொன்னியே அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை சொல்றேன் வாங்க. ரூபாய் 5 கோடி செலவுல எடுக்கப்பட்ட manjummel boys திரைப்படம் ரூபாய் 100 கோடிக்கும் மேல வசூலிச்சிருக்கு. மலையாள சினிமாவில இவ்வளோ ஃபாஸ்டா 100 க்ரோர்ஸை வசூலிச்ச திரைப்படம்ன்ற பெருமையும் manjummel boys பெற்றிருக்கு. ஒரு புறம் தியேட்டர்ல மாசா கெத்தா ஹீரோ மாதிரி இந்த படம் இருந்தாலும் ஓடிடி ரிலீஸ்ல சிக்கலை சந்திச்சுட்டு வருதுன்னு சொல்றாங்க. manjummel boys படத்தோட ஓடிடி ரிலீஸ் குறித்த பேச்சுவார்த்தைகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் ரூபாய் 20 கோடிக்காவது படத்தை வித்துடணும்னு தயாரிப்பாளர்கள் உறுதியா இருக்கிறதா சினிமா வட்டாரங்கள் சொல்றாங்க. ஆனா திரையரங்குகள்ல பிளாக் பஸ்டரா ஓடிக்கிட்டு இருக்க இந்த படத்தை பெரும்பான்மையான மக்கள் ஏற்கனவே பார்த்திருப்பாங்கன்றதால அதிக விலை கொடுத்து வாங்குறது தங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும்னு ஓடிடி நிறுவனங்கள் தயக்கம் தெரிவிக்கிறதாவும் சொல்றாங்க. இதுவரையிலும் நடந்த பேச்சுவார்த்தையில ரூபாய் 10 கோடி வரை இந்த படத்தை வாங்க ஓடிடி நிறுவனங்கள் முன் வந்திருப்பதாகவும், ஆனா தயாரிப்பாளர்கள் அதற்கு உடன்பாடு தெரிவிக்கலன்னு சொல்றாங்க. தியேட்டர்ஸை போலவே ஓடிடிலையும் manjummel boys வெற்றி நடப்போடும்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில தயாரிப்பாளர்கள் மற்றும் ஓடிடி நிறுவனங்களுக்கு இடையிலான இந்த அதிருப்தி அதற்கு ஸ்பீட் பிரேக்கரை போட்டிருக்குன்னு தாங்க சொல்லணும். விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்பட்டு இந்த படம் ஓடிடியில ரிலீஸ் ஆகும்னு தியேட்டருக்கு போகாம ஓடிடியில படம் வரப்ப பாத்துக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.